இந்த ஐபிஎல்ல CSK ரவிச்சந்திரன் அஸ்வினை மறுபடியும் எடுத்திருக்காங்க. ரவிச்சந்திரன் அஸ்வின் 2015 கடைசியாக சென்னைக்கு ஆடினதுக்கப்புறம் இப்போ தான் 10 வருஷம் கழித்து சென்னைக்கு ஆட போகிறாரு. 2015இல் கடைசியாக ரவிச்சந்திரன் அஸ்வின் ஆடினதுக்கப்புறம் சென்னை 2 வருஷம் பேன் ஆச்சு. அந்த 2 வருஷம் பேனில் சென்னை டீமில் பாதி பிளேயர்ஸ் வந்து ரைசிங் புனே சூப்பர் ஜெயின்ஸ் போனாங்க. அதில் ரவிச்சந்திரன் அஸ்வினும் போனார். அதுக்கப்புறம் அடுத்த வருஷத்தில் வந்து ரவிச்சந்திரன் அஸ்வின் இன்ஜுரி ஆனதுனால அவரால் விளையாட முடியல. அதுக்கு அடுத்து 2018இல் டீம் எடுத்தப்ப 5 பிளேயரை நீங்கள் வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னப்ப CSK வந்து அதில் அஸ்வினை எடுக்கலை. அதுக்கப்புறம் அஸ்வின் வந்து டெல்லி கேபிட்டல்ஸ், பஞ்சாப் கிங்ஸ், அதுக்கப்புறம் ராஜஸ்தான் ராயல்ஸ்னு விளையாண்டு இதுக்கப்புறம் மறுபடியும் சென்னைக்கு வந்திருக்காரு. அதாவது சென்னையிலேருந்து போன அஸ்வின் 4 டீமுக்கு விளையாடி அதுக்கு அடுத்து மறுபடியும் சென்னைக்கு வந்து சேர்ந்திருக்காரு. இந்த 10 வருஷத்தில் ரவிச்சந்திரன் அஸ்வின் 2 வருஷம் கேப்டனாக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் பேட்டிங் நல்லா இம்ப்ரூவ் பண்ணி ராஜஸ்தானுக்கு பிஞ்ச் ஹிட்டராலாம் மேலே வந்து விளையாடிருக்காரு. இப்போது CSKக்கு மறுபடியும் ஆடப்போகிற அஸ்வின் சென்னைக்கு சூப்பராக விளையாடிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சேப்பாக் கிரவுண்டில் இவருக்கு எப்படி விளையாடணும்னு ரொம்ப நல்லா தெரியும். இது வரைக்கும் CSKக்கு 2009லேருந்து 2015 வரைக்கும் 121 மேட்ச் ஆடின ரவிச்சந்திரன் அஸ்வின் அதில் 120 விக்கெட் எடுத்திருக்காரு. முக்கியமாக எக்கானமி ரேட்டாக 6.6 கொடுத்துருக்காரு சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு. அஸ்வின் வந்து இப்போது CSKக்கு ஆடுறதுனால சென்னையில் மறுபடியும் ஒரு ஸ்பின் ட்ராக் போட்டால் சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து சேப்பாக்கில் ஒரு ஸ்பின் சோக் போட முடியும். ஏன்னா ஸ்பின் பவுலிங்கை வச்சு தான் CSK இவ்வளோ நாளாக சேப்பாக்கை ஃபோர்ட்ரஸாக வச்சுருக்காங்க. போன வருஷம் புது கேப்டனான ருத்ராஜ் கெய்க்வாதுக்கு சேப்பாக்கில் ஸ்பின் சோக் போட தெரியலை. அவர் சேப்பாக்கில் வந்து ஃபாஸ்ட் பவுலர் வச்சு ஆடிட்டு இருந்தார். ஆனால் இப்போ ரவிச்சந்திரன் அஸ்வின் உள்ளே வந்ததுனால அஸ்வின், ஜடேஜா, நூர் அகமதுன்னு வச்சு CSK வந்து ஸ்பின் சோக் போட்டு மறுபடியும் சேப்பாக்கை ஃபோர்ட்ரஸ் ஆக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். முக்கியமாக தமிழ்நாட்டில் இந்த டைம் வந்து 4 பிளேயர்ஸ் சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு ஆடுறதுனால சென்னையில் இப்போது ஃபைனலி ஒரு 10 வருஷம் கழித்து தமிழ்நாடு பிளேயர்ஸ் நிறையா பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போது இவங்களை எல்லாரையும் வச்சு சென்னை சூப்பர் கிங்ஸ் 6வது கப்பை ஜெயிக்குதா அப்படின்னு பார்ப்போம்.